கொழுந்தே கோட்டூர் கொழுந்தே அழுந்தூரரசே கொழுநல் கொல்லே ரே. கோட்டூர் கொழுந்தே அழுந்தூரரசே கொழுநல் கொல்லேரே. பாட்டோ பலரும் பரவப்படுவாய், பாட்டோர் பலரும் பரவப்படுவாய். பனங்காட்டு ஊரானே பனங்காட்டு ஊரானே மாட்டோர் அறவா மாட்டோர் அறவா மறவாது உன்னை, மாட்டோர் அறவா மறவாது உன்னை பாட பணிவாயே. பமாட்டோர் அறவா மறவாது உன்னை பாட பணிவாயே. ஏ பாட பணியாயே. காட்டூர் கடலே கடம்பூர் மலையே கானப்பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொழுநல் கொல்லேரே. பாட்டோர் பலரும் பரவப்படுவாய் பனங்காட்டூரனே மாட்டோர் அறவா மறவாதுன்னை பாட பணிவாயே. மாட்டோர் அறவா மறவாதுன்னை பாட பணிவாயே. ஏ ஏ
எல்லா பாட்டையும் பாடிருங்கம்மா. அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுறேன். எல்லா பாட்டையும் பாடிருங்க அப்படியே.
கொங்கில் குறும்பில் குரக்கு தளியாய் குழகா குற்றாலா. கொங்கில் குறும்பில் குரக்கு தளியாய் குழகா குற்றாலா. மங்குள் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூர் மணவாளா. மங்குள் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூர் மணவாளா. சங்க குழையார் செவியா அழகா அவிய அனல் ஏந்தி. சங்க குழையார் செவியா அழகா அவியா அனல் ஏந்தி. கங்குள் புறங்காட்டு ஆடி அடியார் கவலை களையாயே. கங்குள் புறங்காட்டாடி அடியார் கவலை களையாயே. நிறை காட்டானே நெஞ்சத்தானே நின்றி ஊரானே. நிறை காட்டானே நெஞ்சத்தானே நின்றி ஊரானே. நிறை காட்டானே புனல் சேர் சடையாய் அனல் சேர்க்கையானே. நிறை காட்டானே புனல் சேர் சடையாய் அனல் சேர்க்கையானே. மறை காட்டானே திருமாந்துரையாய் மா கோணத்தானே. மறை காட்டானே திருமாந்துரையாய் மா கோணத்தானே. இறை காட்டானே எங்கட்கு உன்னை எம்மான் தம்மானே. இறை காட்டானே எங்கட்கு உன்னை எம்மான் தம்மானே. ஆரூரத்தா ஐயாற்றமுதே அளப்பூர் அம்மானே. ஆரூரத்தா ஐயாற்று அமுதே அளப்பூர் அம்மானே. காரோர் பொழில்கள் புடை சோழ் புறவில் கருகாவூரானே.
காரூர் பொழில்கள் புடைசூழ் புறவில் கருகாவூரானே. பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே. பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே. பாரோர் பலரும் பரவப்படுவாய். ஆ பாரோர் பலரும் பரவப்படுவாய் பாசூர் அம்மானே. பாசூர் அம்மானே. மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சடையானே. மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சடையானே. அருகல் பிணி நடியார் மேல அகல அருளாயே. கருகல் குரலாய் வெண்ணி கரும்பே காணூர் கட்டியே. பருக பணியாய் அடியார்க்கு உன்னை பவளம் படியானே. பருக பணியாய் அடியார்க்கு உன்னை பவளம் படியானே. தாங்கூர் பிணினின் அடியார் மேல அகல அருளாயே. வேங்கூர் உரையாய் விளமர் நகராய் விடையார் கொடியானே. நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்பானே. நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்பானே. பாங்கூர் பலிதேர் பரனே பரம பழன பதியானே. பாங்கூர் பலிதேர் பரனே பரம பழன பதியானே.
தேனை காவல் கொண்டு விண்ட குன்றை செழுத்தாராய் வானை காவல் கொண்டு நின்றார் அரியான் எரியானே. ஆனை காவில் அரணே பரனே அண்ணா மலையானே. ஆனை காவில் அரணே பரனே அண்ணா மலையானே. ஊனை காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே. ஊனை காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே. துருத்தி சுடரே நெய்தானத்தாய் சொல்லாய் கல்லாலா. பருத்தி நியமத்து உறைவாய் வெயிலாய் பலவாய் காட்டானாய். திருத்தி திருத்தி வந்தென் சிந்தை இடங்கொள் கையிலாய. திருத்தி திருத்தி வந்தென் சிந்தை இடங்கொள் கையிலாய. அருத்தித்து உன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே. அருத்தித்து உன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே. புலியூர் சிற்றம்பலத்தாய் புகழூர் போதா மூதோரா. புலியூர் சிற்றம்பலத்தாய் புகழூர் போதா மூதோரா. பொலிசேர் புறமூன்று எரிய செற்ற புரி புன்சடையானே. பொலிசேர் புறமூன்றெரிய செற்ற புரி புன்சடையானே. வலி சேரரக்கன் தடக்கை ஐஞான் அடத்த மதி சோதி. வலி சேரரக்கன் தடக்கை ஐஞான்கு அடர்த்த மதி சோடி. கலி சேர் புறவில் கடவூராளி காணாருளாயே.
கலிசேர் புறவில் கடவூராளி காண அருளாயே, காண அருளாயே, காண அருளாயே. கைமாவுருவே அம்மான் காக்கும் பலவூர் கருத்தும் நீ. கைமாவுருவே அம்மான் காக்கும் பலவூர் கருத்தும் நீ. மைமான் தடங்கண் மதுரம் நன்ன மொழியாள் மடச்சிங்கடியே. மைமான் தடங்கண் மதுரம் நன்ன மொழியாள் மடச்சிங்கடியே. தம்மானோரன் சடையன் சிறுவன் அடியன் தமிழ் மாலை. தம்மானோரன் சடையன் சிறுவன் அடியன் தமிழ் மாலை. செம்மாந்திருந்து திருவாய் திறப்ப சிவலோகத்தாரே. செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. சிவலோகத்தாரே, சிவலோகத்தாரே. திருச்சிற்றம்பலம்.